சங்கீதம் அதிகாரம் 91 வசனம் 1. உன்னதமானவரின் மறைவில் இருக்கிறவன் சர்வ வல்லவருடைய நிழலில் தங்குவான். இந்த வார்த்தைகள் எல்லாருக்குமே தெரிந்த ஒரு வார்த்தைகள். ஒரு ஆபத்து வரும் பொழுதோ இல்லை ஒரு பயம் வரும்போதோ எல்லாராலையுமே சொல்லப்படுகிற ஒரு வசனம் தான் இது. ஆனால் உண்மையிலேயே இதுக்கு அவ்வளவு பவர் இருக்குது அப்படிங்கிறது தான் உண்மை. ஆமாங்க, ஏசப்பா நம்ம கூட இருக்கிறனால தான் அநேக ஆபத்துக்களிலிருந்து நம்ம பாதுகாக்கப்பட்டிருக்கிறோம். எத்தனையோ மரண கண்ணிகள், எத்தனையோ விபத்துக்கள், எத்தனையோ நாச மோசங்கள், அழிவுகள், அவமானங்கள், வீண் செலவுகள், வீணான காரியங்கள் என்னெல்லாமோ நம்மளை சுற்றிலும் நமக்கு விரோதமாக நடந்து கொண்டு இருக்கும் பொழுது இன்னைக்கும் நம்மளுடைய ஜீவனை பாதுகாத்து வைத்திருக்கிறது கர்த்தருடைய சுத்த கிருபை, கர்த்தருடைய கரம், அவருடைய இரத்தம் நம்ம மேலே இருக்கிறதுனால அவர் நம்மளுடைய ஆவி ஆத்துமா சரீரத்தை சுற்றிலும் நம்மளை சுற்றிலும் அக்கினி மதிலாய் கர்த்தர் இருக்கிறதுனால அவர் நமக்கு கேடகமாய் பலனாய் பாதுகாக்கிற ஒரு கோட்டையாய் நமக்கு ஏசப்பா இருக்கிறபடினால இன்னைக்கு வரைக்கும் நம்ம பாதுகாக்கப்பட்டிருக்கிறோம். அதுதான் உண்மை. அதனால கர்த்தருக்கு நன்றியுள்ள ஒரு இருதயத்தோட, ஏசப்பா இன்னைக்கு வரைக்கும் என்னை பாதுகாத்து வருகிறீங்க, உமக்கு நன்றி. இனிமேலும் நீங்கள் என்னுடைய வாழ்க்கையில் எத்தனை நாட்கள் வருஷங்கள் முன்குறித்தீங்களோ அத்தனை வருஷமும் இந்த உலகத்தில் நான் உயிரோடு இருந்து சாட்சியாக வாழ்ந்து உமக்கு பிரியமானதை செய்து உங்களை சந்தோஷப்படுத்துகிற ஒரு பிள்ளையாக வாழ இன்னும் எனக்கு கிருபை தாங்கப்பான்னு கேட்கலாம். இதை கேட்டுட்டு இருக்கிற ஏசப்பா கிட்ட பாதுகாப்பை விரும்புகிற நாடுகிற ஒவ்வொருவருக்கும் கர்த்தருடைய கரம் உங்கள் மேலே அமர்ந்து உங்களை அப்படியே அவர் மூடி பாதுகாக்கிறார். எப்படி தன்னோட ஒரு கோழி ஒரு ஆபத்து வருதுன்னா தன்னுடைய குஞ்சுகளை சிறகுக்குள்ளே மறைத்து பாதுகாக்குமோ, அதே மாதிரி அப்பாவுடைய சிறகுக்குள்ள நீங்களும் உங்கள் குடும்பமும் உங்களை சார்ந்தவர்கள் கர்த்தர் உங்களுக்கு தந்த ஆசிர்வாதங்கள் எல்லாமே இருக்குதுங்க. அவருடைய மறைவில் இருக்கிற யாருக்கும் ஒரு தீங்கும் நேரிடாது. ஒருவேளை அநேக ஆபத்துக்கள் வழியாக நஷ்டங்கள் வழியாக நீங்கள் போயிட்டுருப்பீங்கன்னா ஏசப்பா, உம்முடைய இரத்தத்தால் என்னை கழுவி என்னை பரிசுத்தப்படுத்துங்க. உம்முடைய இரத்த கோட்டைக்குள்ள உம்முடைய அக்னி மதில் அடைத்து என்னை பாதுகாத்துக்கோங்க. உம்முடைய மறைவில் உம்முடைய நிழலில் என்னை பாதுகாத்துக்கோங்கப்பா அப்படின்னு கேளுங்க. உங்களுடைய நஷ்டங்கள், உங்களுடைய ஆபத்து விபத்துக்கள், இதுவரைக்கும் நீங்கள் சந்தித்த எல்லாவற்றையும் கர்த்தர் உங்களை விட்டு விலக்கி உங்களை கர்த்தர் பாதுகாப்பாராக. ஆபத்துக்கள் விபத்துக்கள் வரும் பொழுது மாத்திரம் இந்த வசனம் நம்ம ஞாபகத்துக்கு வரக்கூடாது. டெய்லி காலையில் எந்திரிக்கும் போது, நைட்டு தூங்க போகும்போது, ஏசப்பா உம்முடைய மறைவில் என்னையும் என்னுடைய குடும்பங்களையும் கர்த்தர் எனக்கு தந்த ஆசீர்வாதங்கள் ஒவ்வொன்றையும் சொல்லி உம்முடைய மறைவில் மறைத்துக்கோங்க, பாதுகாத்து கொள்ளுங்க. உன்னதமானவருடைய மறைவில் இருக்கிற நாங்கள் எல்லாரும் கர்த்தர் எங்களுக்கு தந்த ஆசீர்வாதம் எல்லாம் சர்வ வல்லவருடைய நிழலில் தங்குவோம் அப்படின்னு இந்த வார்த்தைகளை சொல்லி அறிக்கையிடுங்க. கர்த்தருடைய கரம் உங்களை பாதுகாக்கும். ஒரு தீங்கும் உங்களை அணுகாது. உங்களுக்கு விரோதமாக உருவாக்கப்படுகிற எந்த ஆயுதமும் அது வாய்க்காது. ஆமேன். Have a blessed day. God bless you.